இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வீடு கட்டும் பிராப்தம் இருக்கிறதா இல்லையா என்பதை ஜாதகத்தின் மூலமாக எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது வீடு கட்டும் பிராப்தம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெளிவாகவே சொல்லிவிட முடியும். குறிப்பாக யாருக்கு பார்க்கணும்னு சொல்றதுன்னா, அந்த வீட்டு எஜமானி அம்மாவினுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்றார். இந்த வீட்டினுடைய குடும்ப தலைவின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்துத்தான் வீடு கட்டலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க வேண்டும். அது கூட நம்முடைய பர்பஸ் எப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு வீடு கட்ட போறோம்னு சொன்னா அந்த வீட்டை வந்து நான் வாடகைக்கு தான் சார் விட போறேன், நான் வந்து இல்லை அந்த இடத்த வந்து ஏதோ ஒரு வாடகை கூட்டு சம்பாதிக்க போறேன், நான் போய் அந்த இடத்துல குடும்பம் பண்ணலைன்னு சொன்னா அந்த வீட்டினுடைய அந்த குடும்ப தலைவனினுடைய ஜாதகத்தை பார்த்தாலே போதுமானது. அதே நேரத்திலே நாம் அந்த வீட்டிலே சென்று குடும்பம் நடத்த வேண்டும், அந்த இல்லத்தை நான் தான் அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் இல்லத்தினுடைய அந்த குடும்ப தலைவியினுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டியது. அவர்களுடைய ஜாதகத்திலே அந்த பிராப்தம் என்பது இருந்தால் மட்டும்தான் நாம் வீடு கட்டினால் கூட அந்த இல்லத்திற்குள்ளே நம்மால் பிரவேசிக்க முடியும், அந்த இல்லத்தை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியும். இதனை உங்களுடைய ஜாதகம் தெளிவாகவே சொல்லிவிடும். ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அதுல நான்காம் பாவம் சொல்லுவா. அதாவது லக்னம்னு ஒரு லா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல போட்டிருப்பா இல்லையா, அந்த லா அப்படிங்கிறது ஒன்னாம் பாவமா எடுத்துக்கணும். அதை ஒண்ணுன்னு வச்சுட்டு கிளாக் வைஸ் அப்படியே ஆட் பண்ணிட்டே வரணும். 1 2 3 4 என்று அந்த நான்காவது பாவத்திலே எந்த கிரகமானது இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய ஒரு தசா புக்தி காலங்களிலே உங்களால் நிச்சயமாக வீட்டினை கட்ட முடியும். அல்லது அந்த நான்காம் பாவத்துல எந்த கிரகமுமே இல்லை சார், அப்ப என்னால வீடு கட்ட முடியாதான்னு நினைச்சிடலாம், பயப்படவே கூடாது. அந்த நான்காம் பாவத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்துக்கணும். அந்த அதிபதி கிரகத்தினுடைய ஒரு நேரம் நடந்தாலும், ஒரு தசையோ அல்லது புக்தியோ நடந்தாலும், அல்லது அந்த நான்காம் பாவத்தினுடைய அதிபதி எந்த சாரத்தினை வாங்கியிருக்கிறாரோ, எந்த கிரகத்தினுடைய சாரத்தினை வாங்கியிருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய ஒரு நேரம் உங்களுக்கு நடந்தாலும் நிச்சயமாக உங்களால் வீட்டினை கட்ட முடியும். ஒரு சில பேர் ஜாதகத்துல பார்த்தோம்னா வீட்டை வந்து கடன் வாங்கி தான் கட்டுவாங்கன்னு இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் ஜாதகத்துல கடன்லாம் எதுவும் வாங்காம ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சொத்தினை கூட அதனை விற்று உருமாற்றி நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லும். ஒரு சில பேருக்கு வந்து பிதுரார்ஜித சொத்துக்கள், அதனைத்தான் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா சொந்த வீடு பிராப்தி என்பதே இருக்காது. இதனையும் உங்களுடைய ஜாதகமானது கண்டிப்பாக தீர்மானித்து விடும். ரொம்ப கஷ்டப்படுவா ஒரு வீடு கட்டுறதுக்கு, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா வாடகைக்கே இருந்துட்டு போயிடலாம்ப்பா, வேண்டாம்ப்பான்னு தீர்மானம் பண்றவாள்லாம் நிறைய பேர் இருக்கா இல்லையா? அவளுடைய ஜாதகத்திலையும் இந்த நான்காம் பாவகம் என்பது பிரதானமாக வேலையினை செய்யும். நான்காம் பாவத்துல ஒரு கேது இருந்துட்டா என்னால சொந்த வீடு கட்ட முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க கூடாது. நான்காம் பாவத்திலே எந்த கிரகம் இருந்தாலும் நிச்சயமாக உங்களால் சொந்த வீட்டினை கட்ட முடியும். அதனை ஆண்டு அனுபவிக்க முடியுமா முடியாதா என்பதையும் உங்களுடைய ஜாதகமும் உங்களுடைய லக்னாதிபதியும் தீர்மானிப்பார்கள். இதனை தெளிவாகவே உங்களால் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். அவசரப்பட்டு நான் போய் ஒரு வீடை கட்டுறேன், ஒரு பேங்க் லோன் வாங்குறேன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு போய் வாங்கிட்டோம்னா அதை கட்ட முடியாமல் தடுமாறுபவர்களும் நிறைய பேர் இருந்து கொண்டிருப்பார்கள். இது எல்லாமே நம்முடைய ஜாதகம் தீர்மானம் பண்ணிடும். ரொம்ப தெளிவாகவே சொல்லிடும், வீட்டை கட்டலாமா அல்லது வேண்டாமா, ஒரு மனையா வாங்கி கட்டணுமா அல்லது ஏற்கனவே கட்டின வீடா நம்ம வாங்கிட்டு போயிடலாமா, அல்லது செகண்ட் ஹேண்ட் வீடு தான் ஒருத்தருக்கு கிடைக்குமாங்கிறத கூட உங்களுடைய ஜாதகம் தீர்மானிச்சிடும். ஒரு கடக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சனியானவர் நான்காம் பாவத்திலே உச்சபலம் பெற்றிருந்தால், நான்காம் பாவம் என்பது துலாம் ராசியாக வரும். ஒரு கடக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த துலாத்திலே சனி உச்சம் பெற்று அந்த இடத்துல ஒரு சுக்கிரனும் சேர்ந்திருக்கார் அப்படின்னு சொன்னா அவர்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட்லேயே ஒரு நல்ல ஆடம்பர பங்களாவை வாங்க முடியும். இப்படி ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொல்றேன். இந்த மாதிரி அவரவருடைய ஜாதகத்திலே நமக்கு வாங்கி கட்ட முடியுமா, அல்லது செகண்ட் ஹேண்ட் வீடாக தான் வாங்கணுமா, அல்லது புதுசா ஏற்கனவே இந்த பில்டர்ஸ் கட்டி வச்சிருக்காங்க இல்லையா அந்த மாதிரி வாங்கிக்கலாமா அப்படிங்கிறதையும் நம்முடைய ஜாதகமானது கண்டிப்பாக தீர்மானம் செய்துவிடும். இதனை பார்த்து நமக்கு அந்த வலிமை என்பது இருக்கிறதா, அந்த நான்காம் பாவம் என்பது நன்றாக இருக்கிறதா, அதை நம்மளால உபயோகிக்க முடியுமா, இந்த சொத்தானது குறைந்தபட்சம் இத்தனை வருடம் நம்ம கையில இருக்குமா இருக்காதா, அல்லது நிரந்தரமாகவே இந்த சொத்து நீடித்திருக்குமா, அல்லது நம்முடைய அடுத்த வம்சத்துக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்ப்போமா, நம்முடைய குழந்தைகளும் இந்த சொத்தினை அனுபவிப்பார்களா மாட்டார்களா என்பதை கூட உங்களுடைய ஜாதகமே தெளிவாகவே சொல்லிவிடும். அதனை பார்த்து உணர்ந்து அதனை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட வேண்டும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்த வாசலைத்தான் நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறத கூட நம்முடைய ஜாதகம் தீர்மானிச்சிடும். இதுல கிழக்க பார்த்த வாசல் நல்லது, தெற்க பார்த்த வாசல் நல்லது, வடக்க பார்த்த வாசல் நல்லதுன்னு சொல்லி பொதுவா தீர்மானம் செய்யவே கூடாது. எல்லா திசை வாசல்களுமே நன்மையைத்தான் தரும். ஆனா அதுல நம்முடைய ஜாதகப்படி நமக்கு எந்த திசையை நோக்கிய ஒரு வாயிற்படி என்பது நன்றாக இருக்கும், நமக்கு எது நல்ல பலனை தரும் என்பதை கூட நம்முடைய ஜாதகம் தெளிவாகவே சொல்லிவிடும். இந்த உண்மைகளை உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் சென்று நீங்கள் உங்கள் ஜாதகத்தை காமிச்சு முதல்ல நான் இப்ப கட்டலாமா வேணாமாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி கட்டுற மாதிரி இருந்தா நான் மண்ணு வாங்கி ஒரு மனையை வாங்கி காலி மனையை வாங்கி அதுல நான் பூமி பூஜை போட்டு கட்டட்டுமா அல்லது கட்டின வீடா வாங்கிக்கட்டுமா? இந்த கேள்விக்கான விடையும் அறிந்து கொள்ள வேண்டியது. அதுக்கப்புறம் மனைவியுடன் இணைந்து, அதாவது ஒரு ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியா தான் வாங்கணுமா அல்லது தனியாவே என்னால வாங்கினா அந்த சொத்தானது எனக்கு ஸ்திரமாக இருக்குமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதற்கு பிறகு எந்த புறம் பார்த்த வாயில் என்பது இருக்க வேண்டும் என்பதையும் தெரிஞ்சுக்கணும். இதுல நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றா, ரோடுங்கிறது ஒரு கிழக்க இருக்குன்னு சொன்னா இவங்க ஜாதகத்துல ஒரு வடக்க பார்த்த வாசல் தான் அமையும், நல்லபடியா இருக்கும்னு சொன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தா கிழக்கேருந்து உள்ள வந்து இப்படி வடக்க திரும்புற மாதிரிலாம் வச்சுக்கிறா. இது போன்ற வாயில் அமைப்புகள் எல்லாம் வச்சுக்கவே கூடாது. நேரடியாக அந்த தலை வாயிலிருந்து இறங்கும் பொழுது நேரடியாக அந்த தெருவிலே தான் இறங்க வேண்டுமே தவிர அப்படி சைட்ல வந்து இப்படி சுத்தி வந்து வைக்கிறேங்கிற மாதிரிலாம் நம்ம அதை சுழற்றி, அதாவது இங்க இருக்கக்கூடிய மூக்கை இப்படி வந்து தலையை சுத்தி தொடுற மாதிரிலாம் செய்யவே கூடாது. இது போன்ற உண்மைகளை புரிந்து கொண்டு நீங்கள் வீட்டினை கட்டும் பொழுது அந்த வீடானது உங்கள் பரம்பரைக்கே ஒரு நிரந்தர சொத்தாகவே அமைந்துவிடும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.